கோகுலாஷ்டமிக்கு வீட்டில் கண்ணனோட ஃபோட்டோ மட்டும்தான் இருந்துச்சு. ஆனால் ஒரு விக்கிரகம் வாங்கினது ரொம்ப நாளாக ஆசைப்பட்டிருந்த விஷயந்தான். கோகுலாஷ்டமிக்கு வாங்கின கண்ணனோட விக்கிரகம் தான் இந்த வீடியோவில் காமிச்சிட்ருக்கேன். விக்கிரகம் மட்டும் இல்லை, கண்ணனுக்கு புதுசாக பிறந்த நாள் அன்னைக்கு போடுறதுக்கான ஒரு ட்ரெஸ்ஸும் நான் எடுத்திருக்கேன். ஃபஸ்ட் டைம் தான் நான் ஒரு கடவுளுக்கு ஒரு ட்ரெஸ் போட்டு விடுறது. இது ஃபஸ்ட் டைமான என்னோட அனுபவம் தான். கண்ணனுக்கு பால், தயிர், நெய், ஜீனி, தேன் எல்லாமே வச்சு அபிஷேகமும் பண்ணியாச்சு. அந்த வீடியோ தான் இதில் காமிச்சிட்ருக்கேன். அபிஷேகம் முடிஞ்சு கண்ணனை ட்ரெஸ் போட்டு விட்டப்போ கொஞ்சம் அது பற்றாமல் இருந்துச்சு, கொஞ்சம் பெருசாக இருந்துச்சு. ஆனால் அதை ஷேப் எல்லாம் பண்ணி கண்ணனை போட்டு விட்டாச்சு. கண்ணனோட அலங்காரம் முடிச்சு தூப தீப ஆரதி எல்லாம் முடிச்சு கண்ணனை பிடிச்ச நிவேத்தியம் எல்லாம் வச்சாச்சு. கம்பல்சரி அதில் வெண்ணெய் இருந்துச்சு, லட்டு இருந்துச்சு, பால், தயிர், நெய் எல்லாமே இருந்துச்சு, வெற்றிலைப்பாக்கு எல்லாமே வச்சாச்சு. பாதமெல்லாம் வரைஞ்சி கண்ணனை ஃபஸ்ட்டு பூஜை பண்ணது இருபத்தி ஆறாம் தேதி ஆறு மணிக்கு மேலே தான் பூஜை பண்ணது. பூஜையெல்லாம் முடித்து வீட்டில் நிவேத்தியம் எல்லாம் கொஞ்சம் என் வீட்டில் எல்லாத்துக்கும் கொடுத்துட்டு அதுக்கப்புறம் அம்மா வீட்டில் போய் பூஜை ஸ்டார்ட் பண்ணிட்டோம். அதுக்கப்புறம் பூஜை மறுநாள் காலையில் அஷ்டமி ரோஹிணியும் வர்ண டைம் ஆறு டு ஏழரை வரைக்கும் தான் நான் பூஜை செஞ்சு முடித்தேன். வீடியோவில் நிலவிளக்கு ரெண்டு சைடிலும் ஒரு ரெண்டு விளக்கு ஒரே போல் வச்சுருப்பேன். அதுதான் இப்போ புதுசாக வாங்கின விளக்கு. மூணு விளக்குமே ரொம்ப அழகாக எரிஞ்சிட்டு இருந்தது. ரொம்ப எனக்கு பிடிச்சிருக்கு இந்த புது விளக்கு. முருகன் பூஜையெல்லாம் பண்ணும்போது எப்போவுமே நினைப்பேன், இந்த மாதிரி ஒரு விளக்குக்கு ரெண்டு சைடிலும் ஒரே மாதிரி வைக்கிற மாதிரி ஒரு விளக்கு வாங்கணும்னு. அதுவும் இந்த வாட்டி நினச்சி நடந்துச்சு. இந்த வருஷம் செஞ்ச பூஜையில் வரலட்சுமி பூஜையும் கிருஷ்ணனோட கோகுலாஷ்டமி பூஜையும் எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது. அதே போல் விநாயகர் சதுர்த்தி பூஜை ரொம்ப சந்தோஷமாக நல்லபடியாக பண்ணணும்னு ரொம்ப ஆசைப்படுறேன். நீங்களும் எல்லாரும் சூப்பராக பண்ணுங்க. இதே டைமில் நாங்கள் கேரளாவிலெல்லாம் கோகுலாஷ்டமி அன்னைக்கு ஃபுல்லாகவே கோவிலில் இருப்போம். ராதா வேஷம், கிருஷ்ண வேஷம் எல்லாம் கட்டி. கோகுலாஷ்டமி அன்னைக்கு எனக்கு ஒன் கே சப்ஸ்கிரைபர் ஆயிடுச்சு. அந்த ஹாப்பினஸ்ஸும் நான் உங்கள்கிட்ட ஷேர் பண்ணிக்கிறேன். ஓகே, நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். பாய்.